சினிமா அரசியல் அப்படிங்கிற ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உச்சம் அப்படின்னு இருக்குது. அது சினிமாவில் வந்து என்ன உச்சம்னு சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு சினிமாவில் வந்து புகழ் இருக்குது, பட்டி தொட்டி எல்லாம் உங்களுடைய பேர் எந்த அளவுக்கு வந்து பய பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான் சினிமாவில் மிகப்பெரிய உச்சம். படம் எவ்வளோ தூரம் கலெக்ஷன் எடுக்குது அதெல்லாம் வந்து அதுதான் மிக முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு தெரியுது, மக்கள் எல்லாருமே உங்களோட படத்தை வந்து உங்களுடைய கருத்துக்களோ உங்களோட பர்சனல் லைஃப் இதெல்லாம் தாண்டி எப்படி வந்து மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உச்சம் இருக்குது. அரசியலில் உச்சம் அப்படிங்கிறது வந்து சினிமாக்காரங்களுக்குன்னு ஒரு உச்சம் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று அரசியலில் வந்து அங்கீகாரத்தை வந்து பிடிக்கணும், அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை வந்து பிடிச்சி ஒரு பெரிய அந்தஸ்தில் வந்து உட்காரணும். இல்லைன்னா அரசி அரசியலில் நீங்கள் மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஆளாக இருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றில் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அரசியலில் மிகப்பெரிய வந்து ஒரு அங்கீகாரத்தை பிடிச்ச ஒரு மனிதன் தான். அதாவது அரசியலிலும் சினிமாவிலையும் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உச்சத்தை அடைஞ்சவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்த ஒரு ஆளுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரஜினி சார் தான். இப்போ விஜய் அவர்கள் கூட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது பக்கமாக பாண்டிய அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசினார். என்ன சொன்னார்னா, நீங்கள் ரஜினிகாந்த் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் அவர்களோட கம்பேர் பண்ணுறதே தப்பு. எப்படின்னா, ஆளுங்கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக வந்து ஏடிஎம்கேவாக இருந்தாலும் கூட அந்த ரெண்டு மேடைகள்லையுமே கூட முதலமைச்சருக்கு அடுத்த நாற்காலி வந்து ரஜினி சாருக்காக தயாராக இருக்குது. கருணாநிதி வந்து அழகு பார்த்துருக்காரு, ஜெயலலிதா அவர்களுக்கு அழகு பார்த்துருக்காரு, ஏன் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், பிஎம் மோடி அவர்களாக இருக்கட்டும், பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு இருக்கார் அவர் இருக்கார்ல, அவரும் இப்போ உட்பட எல்லா மேடைகள்லையுமே வந்து ரஜினி சாருக்கான இருக்கை வந்து முதலமைச்சருக்கு பக்கத்து இருக்கை அவருக்காக காத்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவர். அதுதான் ஒரு சினிமா நடிகனுடைய மிகப்பெரிய உச்சம். அந்த உச்சத்தில் விஜய் அவர்கள் அடைஞ்சதே கிடையாது, இன்னும் வந்து அந்த இடத்த அடையவே கிடையாது. ரஜினி சார் வந்து நாற்பத்தி ஆறு வயசில் க படைய பாஷா படத்தோட டைமில் இருந்த அந்த உச்சத்தை விஜய் அவர்கள் இப்போ வந்து ஐம்பது வயது ஐம்பது வயது வந்து கடந்துருச்சு, இன்னும் கூட அவர் வந்து அடையவே இல்லை. ஸோ அந்த உச்சத்தை வச்சு நம்ம கம்பேர் பண்ணுறது லாஜிக்கலி தப்பு அப்படின்னு சொல்லி வந்து பாண்டிய அவர்கள் சொல்லியிருந்தார். அது வந்து மேக்ஸிமம் நான் என்னுடைய பார்வையிலேயே அதுதான் நான் சொல்ல வரேன். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இடத்துலையும் அவருடைய உச்சத்தில் வந்து வேறு யாராக இருந்தாலுமே வேறு யாராக இருந்தாலுமே அந்த இடத்த நம்ம எப்படியாவது வந்து அரசியல் கணக்கு போட்டு நம்ம அந்த இடத்த பிடிச்சிடணும். ஆடுற ஆட்டம் பயங்கரமான ஆட்டமாக இருந்திருக்கும். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூற்றி ஆறில் மட்டும் அவர் சரியான அந்த வாய்ப்புகள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா இந்நேரம் மூணு வாட்டி வந்து முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு பாண்டிய அவர்கள் சொல்கிறார். அது உண்மையும் கூட. இப்போ கூட நீங்கள் வந்து பட்டி தொட்டியெல்லாம் போய் கிராமத்து சைடில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேட்டு பாருங்கள், தொண்ணூற்றி ஆறுலேயே வந்திருக்கலாம் ரஜினி, அப்பயே வந்திருந்தானே அந்த ஆள் தான் சிஎம் அப்படிங்கிறது அப் அத்தனை பேருமே சொல்லுவாங்க. ஸோ அப் அவ்வளோ பெரிய ஃபேம் இருந்து கூட அந்த நேரத்தில் அந்த பதவி எனக்கு தேவையில்லை, எனக்கு இந்த கெரியரே போதும்னு சொல்லி வந்து முடிவு பண்ணிட்டு அவர் ஒதுங்குறாரு. அந்த மாதிரிலாம் அங்கீகாரம் கிடைக்காம தான் இங்கே பல பேர் வந்து இருக்காங்க. ஒரே ஒரு வருத்தம் வந்து ஒரு ரஜினி சாரோட ரசிகனாக, தலைவரோட ரசிகனாக எனக்கு என்னென்னா, தன் லைஃப்பில் எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைச்சி மக்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் செய்ய முடிகிற இடத்துக்குள்ளே இருந்துட்டு அவர் ஏன் அதை ஒதுக்குறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. யாவது ஆனால் அவருக்கு அதுக்கான முழு முழு உரிமை அவருக்கு இருக்குது.
அந்த லைஃப்பில் அவருக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த உரிமை வந்து நூறு சதவீதம் தலைவருக்கு இருக்குது. பட் ஆனால் ஒரு ஆதங்கம்னு வைங்களேன், ஒரு சாதாரண குடிமகனாக ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க? விஜய் அவர்கள் வந்து இன்னும் அந்த அந்த அளவுக்கு உச்சத்தெலாம் அடையலை. பட் ஆனால் அவர் வந்து அரசியலுக்குள்ளே இறங்கி நம்ம இதை செய்யணும்னு சொல்லி ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் ரஜினி சார் ஏன் அதை வந்து பண்ணாமல் இருக்காரு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அதுக்கு அந்த கேள்விகள் எனக்கும் இருக்குது. ஆனால் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் வந்து சினிமாவில் தனக்கு கிடைச்ச அந்த உச்சம் அப்படிங்கிற இடமே போதும், சினிமாவில் வந்து கிடைக்கிற அந்த திருப்தி அதுவே அவருக்கு வந்து ஒரு முழு திருப்தியை கொடுத்தது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அவரோட உடல்நிலை வந்து ஒத்துழைக்கலை அப்படிங்கிற விஷயத்த சரி சினிமாவுக்கு நம்ம ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் வேலை செய்ய போகிறோம், ஸோ அதுவே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணி இதோட போதும், அரசியல் சம்மந்தப்பட்ட கான்செப்டே வேணாம், மக்களை மகிழ்விக்கிறதுக்கு இந்த ஒரு துறை இருந்தாலே போதும், இந்த துறை மூலமாக நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து அது ஒதுங்கிட்டார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ரஜினி சார் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வராமல் போனது வந்து ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து அவருக்கு வந்து ஒரு ப பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை சினிமாவில் வந்து கிடைச்சிருக்க வாழ்க்கையை அவர் வந்து இன்னும் சந்தோஷமாக அனுபவிக்கணும் அப்படின்னு தான் நான் ஒரு ரசிகனாக எதிர்பார்க்குறேன். இந்த நிலையில்லாத அரசியல் தன்மை, நிலையில்லாத அரசியல் சண்டைகள், இதில் வந்து அவர் மாட்டிக்கிட்டு தவிக்காமல் அவர் சந்தோஷமாக அவருக்கு பிடிச்ச தொழில் பண்ணுறதே ஒரு பெரிய பெருமையான விஷயமாக தான் நான் கருதுகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் கருதுகிறேன். உங்களுக்கு இதில் வந்து மாற்று கருத்து சில பேருக்கு இருக்கும், சில பேர் வந்து இதில் வந்து சரியான புரிதலை கூட பேசுவீங்க, அது உங்களுடைய க க பர்சனல் ஒப்பீனியன். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றில் எம்ஜிஆருக்கு பிறகு அரசியலிலும் சினிமாவிலும் மிகப்பெரிய உச்சத்தையும் அந்த அங்கீகாரத்தையும் வந்து அடைஞ்ச ஒரு இடத்துல வந்து யார் இருக்காருன்னா ரஜினி சார் மட்டும்தான் இருக்கிறார் இப்போ வரைக்கும் கூட. இப்போ கூட ஒரு அரசியல்வாதிகள் வந்து அவர் தேடி வந்து தான் பார்க்குறாங்க, பிஎம்ஏ வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்து வீட்டில் வந்து தான் பார்க்குறாங்க. அது பேர் தான் உச்சம். அந்த உச்சத்துக்கான அர்த்தம் தெரியாமல் பல பேர் வந்து வெறும் படத்து படம் ஒரு ரெண்டு படம் ஓடிட்டா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு முன்னாடி முந்நூறு கோடி கூட கலெக்ஷன் வாங்காத ஒரு ஹீரோவை பிடிச்சி தான் இங்கே வந்து எல்லாருமே உட்காந்து உருட்டிட்டு கிடக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து பிஸ்னஸ் பண்ண ஒரு ஹீரோவை, அதாவது சினிமா ஹீரோவை வந்து சும்மா கம்பேர் பண்ணுறதே தப்பு. ரஜினி சார் வந்து லால் சலாம் மேடையில் வந்து சொன்னார், என்னையும் விஜய் அவர்களையும் கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அவர் வந்து இந்த ஜென்ரேஷனில் முன்னேறி வந்துட்டு இருக்க அவர் வந்து கம்பேர் பண்ணுறது வந்து அது ரெண்டு பேருக்குமே தப்பான ஒரு கம்பேரிசனு, அது சரியான ஒரு முறையான விஷயமே இல்லை அப்படின்னு வந்து ரஜினி சார் சொன்னார். அது உண்மைதான். யாரை யார் கூட கம்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும், எதற்காக கம்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அரசியலுக்குள்ளே எல்லாத்தையுமே மக்கள் எல்லா மக்களுக்குமே பொதுவான ஒரு மனிதனாக காட்டிக்க முயற்சி பண்ணக்கூடாது, ஒரு பொதுவான மனிதனாக இருக்கணும் முதல்ல. அதை வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து சரியாக பண்ணுறதில்ல, விஜய் அவர்களே சரியாக பண்ணாமல் வந்து இப்போ தடுமாறிட்டு கிடக்கிறாரு அப்படிங்கிறது புரியுது. இதே ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்து வெறும் மன்றத்தை வச்சுக்கிட்டு வரும்போது வந்த எதிர்ப்பை விட இவருக்கு ஒன்றும் பெரிய எதிர்ப்பே வரல. இதே ரஜினி சார் கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா அந்த மன்றத்தப்போ அந்த எதிர்ப்பை விட நூறு மடங்கு எதிர்ப்பு வந்து அவர் சந்திச்சிருப்பார். ஏன்னா அந்தளவுக்கு அரசியலில் வந்து மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு மெச்சூர்டான ஒரு தலைவராக, மெச்சூர்டான ஒரு மனிதனாக அங்கே பார்க்குறாங்க. ஏன்னா அவருடைய வ வயசோட எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளவு, அத்தனை பேரை கடந்திருக்காரு, அத்தனை அரசியல்வாதிகள், அத்தனை கட்சிகளுக்குள்ளேயுமே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே பதட்டப்பட தான் செய்வாங்க. அந்த பதற்றத்தை வந்து விஜய் அவர்கள் வரும்போது சொல்லலை, விமர்சனத்தை தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் கூட்டணிக்காக விஜய் அவர்கள் போட்டிருந்த கணக்கு எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து நேரில் மீட் பண்ணி அவர் மன்றமாக இருக்கும்போதே பல பேர் வந்து மீட் பண்ணி வரட்டும், வந்தால் தான் நம்ம வந்து சில மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு வந்து ஒரு புரிதலுக்கு வந்தாங்க. ஆனால் அந்த விஜய் அவர்கள்லாம் வந்து வந்து அவராக வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒருவேளை வந்து அரசியல் ஏதாவது பண்ணாருன்னா அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்களை யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இது எப்படி நீங்கள் உச்சமாக பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உச்சமாக எப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இதையே உச்சம்னு நீங்கள் நம்பிட்டு விஜய் அவருடைய ரசிகர்கள் பேசிகிட்டே இருந்தாங்கன்னா அது அரசியலில் வந்து கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்கிற அந்த அங்கீகாரத்தையுமே வந்து சரியான ஒரு இடத்த நோக்கி நகர்த்தாமல் போயிடும் அப்படிங்கிறத ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலின்னா காலம் உங்களுக்கு வந்து புரிய வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக சிறுக்காமல் பொழுது இன்னும் நிறைய பேசும். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.